அதிகாலை ஜெபம். அப்பா பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளை காண செய்ததற்காக நன்றி. இந்த நாளை எனக்கு ஆசீர்வதித்து தாரும் அப்பா. என் தேவைகள் ஆயிரம் இருந்தாலும் அவை எல்லாவற்றையும் எனக்கு சந்தித்து தருகிறீர். உமக்கு நன்றி தகப்பனே. நான் சோர்ந்து போகாதபடி என்னை பலப்படுத்துகிறீர். காலை முதல் இரவு வரையிலும் நீர் என்னையும் என் குடும்பத்தையும் கருத்தாய் பாதுகாக்கிறீர். உமக்கு நன்றி தகப்பனே. நீர் எங்களை விசாரித்து அறிகிற தேவன். என் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் நீர் பேர் பேராக தொட்டு ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. யாருக்கும் எந்த ஒரு ஆபத்தும் விபத்தும் ஏற்படாதபடிக்கு, எந்த ஒரு நோய் நொடிகளும் அணுகாதபடிக்கு நீர் பாதுகாத்து கொள்ளும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. இரவு தூங்கும் போதும் கூட உம்முடைய கிருபை எங்களோடு கூட இருக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறேன். எங்கள் போக்கையும் வரத்தையும் எங்கள் கையின் பிரயாசத்தையும் நீர் ஆசீர்வதித்து நன்மையினாலும் கிருபையினாலும் இரக்கத்தினாலும் காருண்யத்தினாலும் முடிசூட்டும்படி உம்மிடத்தில் ஜெபிக்கிறேன் அப்பா. நீங்க என் மனதின் ஆழங்கள் அனைத்தையும் நன்கு அறிந்திருக்கிறீர். மனதில் அநேக போராட்டங்கள், அநேக கேள்விகள், இப்படி அனைத்தையும் நீர் சரி செய்கிறதற்காக உம்மை துதிக்கிறேன் அப்பா. அன்னாளின் கண்ணீரை களிப்பாய் மாற்றினவரே, ஆகாரின் கண்ணீரை கண்டு அவளுக்கு நீரூற்றை காண செய்தவரே, இன்றைக்கும் நான் உம்முடைய சமூகத்தில் கண்ணீரோடு அநேக பாரங்களை சுமந்து நிற்கும் என்னையும் நீர் களிப்பாக மாற பண்ணுகிறதற்காக உம்மை துதிக்கிறேன் அப்பா. என் இருதயத்தை நன்றாய் அறிந்தவர் நீர் ஒருவரே. என் இருதயம் கலங்காதபடிக்கு என்னை தேற்றி ஆறுதல் படுத்தும் தகப்பனே. என் இருதயத்தில் மகிழ்ச்சியும் சமாதானமும் தங்கும்படி செய்யும். என் துக்க நாட்களை இன்றோடு முடிய பண்ணுகிறதற்காக உமக்கு நன்றி அப்பா. என்னை கெம்பீரித்து பாடும்படி செய்து உம்முடைய கிருபையினால் என்னை தாங்கும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. அப்பா, நீங்க என்னோடு கூட இருந்தால் நான் மரண இருளில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்பட மாட்டேன். நான் எங்கு சென்றாலும் என்ன நிலையில் இருந்தாலும் உம்முடைய கோலும் தடியும் என்னை தேற்றும்படியாக நான் விரும்புகிறேன், வாஞ்சிக்கிறேன் தகப்பனே. என்னை கிரயமாய் மீட்டு கொண்ட உம்முடைய சொந்த இரத்தத்தின் வல்லமையினாலே என்னை அனுதினமும் நடத்தும் தகப்பனே. என்னுடைய வாழ்க்கையில் உம்முடைய கிரியைகளை வெளிப்படுத்துங்கப்பா. குயவன் பானையை வனைவது போல என்னையும் உம்முடைய சித்தத்தின்படியெல்லாம் வனைந்து உமக்கு பிரியமான பாத்திரமாக என்னை உருவாக்கும். வெள்ளியை புடமிடுவது போல என்னை அனுதினமும் சோதித்து புடமிடும். நான் உம்முடைய பார்வைக்கு சுத்த பொன்னாக விளங்க விரும்புகிறேன். உம்முடைய பரிசுத்த ரத்தம் என்னை அனுதினமும் சுத்திகரிக்கும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. நீர் என்னோடு கூட இருந்து என்னை பரிசுத்தத்தில் நடத்தும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.